ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பு மூக்கு எழில் குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம். இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழ இறைவி நிற நல்ல பவளம். கள்ளிருக்கும் ரோஜா பூ கண்ணங்கள் அல்லியில் கடைத்ததோர் இரண்டு கால்கள். கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவின் தோள்கள். புள்ளிருக்கும் வேலூர் பூவையும் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழியமைத்தாய். நூல் கேட்ட நாணத்தில் நூறு கவி பாடும் என்னை நோக்கி நீ எது கொடுத்தாய். நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கேன் விடுத்தாய். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாழ்வரசி இனி எனது வரும் காலம் செல்வங்கள் வரும் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியை வளம் காண வைக்கும் உமையே. தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். தலைமகளும் சந்நிதியின் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சே என்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியம் தாமரைக்கும் மாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி.